Hello friends, welcome to my channel. நாம் இன்றைக்கி ஒரு ஃபுல் டே vlog video தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்பப்போ வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ தான் நீங்கள் நம்ம வீடியோவை ரெகுலராக பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ எடுத்து ஒன் வீக் ஆகுது, போஸ்ட் பண்ண மறந்துட்டேன், சாரி. இது போன வாரம் மண்டே எடுத்த வீடியோ. மண்டே வந்து இங்கே வந்து லோக்கல் ஹாலிடே விட்டுருந்தாங்க. என் பையனுக்கு ஸ்கூல் லீவு, அதனால் சண்டே வந்து காய்கறி எதுவுமே வாங்கலை. மண்டே லீவ் தானே, மண்டே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டே தான் காய்கறியெல்லாம் வாங்கினோம். இருக்கிற காய்கறியை வச்சு காலையில் வந்து சாம்பாரும் சாதமும் வச்சுட்டேன். தோசைக்கு மாவு இருந்துச்சு, சரி ஓகேன்னு தோசையும் சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே மார்க்கெட் கிளம்பிட்டோம். மார்க்கெட் போய் தேவையான காய்கறியெல்லாம் பார்த்து வாங்கிக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். ப பிள்ளையை கூட்டிகிட்டு போனதுனால மார்க்கெட்டில் வீடியோ எடுக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் போனேன்னா வீடியோ எடுக்கிறேன். வீக்லி ஒன்ஸ் வந்து மார்க்கெட் போக வேண்டியதாக இருக்கும். மேக்ஸிமம் வந்து நான் ஒன் வா ஒரு வாரம் வந்து காய்கறி போய் வாங்கினேன்னா அந்த வா அந்த வாரம் மட்டும் இல்லாமல் அடுத்த வாரத்துக்கும் சேர்த்தே வந்து எனக்கு காய்கறி வரும். நான் அப்படி தான் பார்த்து வாங்குவேன். காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு கையோடவே எல்லாம் எடுத்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு எதெல்லாம் வாங்கியிருக்கோம், எல்லாம் கரெக்டாக வாங்கியிருக்கோமா. ஏன்னா நான் போகும்போது வந்து லிஸ்ட் எடுக்காமல் போயிட்டேன், மறந்துட்டேன். எப்படியுமே எதுவுமே இல்லை, சரி எல்லாமே வாங்க வேண்டியதான், எதுக்கு தனியாக லிஸ்ட் போட்டுட்டு போய் பார்த்து வாங்கிக்கலாம், இருக்கிறத பார்த்து என்ன தேவையோ அந்த டைமில் என்ன தோணுதோ அதை பார்த்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். சரி தேவையானதெல்லாம் பார்த்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது பெரிய வேலை. இது எல்லாம் கையோடு பண்ணாதான் வேலை முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். நான் எப்போவுமே உள்ளியும் உருளைக்கிழங்கும் மட்டும்தான் வெளியில் வைப்பேன். மற்ற காய்கறி எல்லாமே ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு வந்து தக்காளி எல்லாம் வந்து வெளியில் ஸ்டோர் பண்ணால் ஏதோ சீக்கிரமாக கெட்டு போகிற மாதிரி ஒரு ஃபீல். அதனால நான் வந்து எல்லாமே உள்ள ஃப்ரிட்ஜில் தான் வந்து ஸ்டோர் ஸ்டோர் பண்ணுவேன். உருளைக்கிழங்கு உள்ளியும் மட்டும்தான் வெளியில் ஸ்டோர் பண்ணுவேன். நீங்கள் எப்படி ஸ்டோர் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா வந்து இந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி மைண்ட்லேயே திங்க் பண்ணிட்டு தான் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா அடுத்து என்ன வேலை செய்கிறோம் செய்யணும் அப்படின்னு வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்புறம் உடனே இதை முடிச்சுட்டு உடனே அந்த வேலைக்கு போயிடலாம். இல்லைன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டே இருந்தோன்னா அந்த வேலையும் நடக்காது, எந்த வேலையுமே பண்ண மாதிரி இருக்காது. அதனால இது பண்ணி முடிச்சுட்டு உடனே அடுத்த வேலை பண்ண போயிடணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். நான் இது பண்ணிகிட்டு இருந்த கேப்பில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து துணி வந்து துவைக்கிறதுக்கு போட்டாங்க. ஒரு மூணு நாளாகவே துணி துவைக்கலை. சரி ஓகே துணி துவைக்க போட்டுருங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்களும் துணியெல்லாம் எடுத்து துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷினில் போட்டாங்க. அந்த வேலையும் சைட் பை சைடு நடந்துகிட்ருக்கு. சரி காலையில் சாம்பாரும் சாதமும் வச்சுட்டு போயிருந்தோம். சைடிஷ் எதுவுமே இல்லை. சரி என்ன வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி இன்றைக்கி ஏதாவது எதுவும் வைக்க வேண்டாம், ஏதாவது சிம்பிளாக வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை மட்டும் வேக வச்சு சாப்பிட்டோம்.
வேறு எதுவுமே பெருசாக பண்ணல. சரி இன்றைக்கி ஒரு நாளும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஏன்னா வெளியிலலாம் போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் டயர்டாகவே இருந்துச்சு. காய்கறியெல்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் அலைஞ்சி எடுத்து வாங்கிட்டு வந்ததுனால கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. சரி ஓகே முட்டை மட்டும் வேக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்புறம் தான் பார்த்தோம் முட்டை மட்டும் வேக வச்சா பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு வாழைக்காய் வறுவலும் வந்து கூடவே செஞ்சு சாப்பிட்டோம். இதெல்லாத்தையும் செ செஞ்சு சாப்பிட்டோம். என்னோடய பையனுக்கு ஒரு பழக்கம் இருக்குது. அவன் வந்து காய்கறி ஏதாவது அடுக்கிட்டு இருந்தோன்னா அவனும் கூட வந்து ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பான். அதில் இருக்கக்கூடிய காய்கறியெல்லாம் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்ப்பான். சமைக்காமலே காய்கறியெல்லாம் சாப்பிடுவான், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நானும் எதுவும் சொல்ல மாட்டேன், சரி சாப்பிடட்டும் அப்படின்னு விட்டுருவேன். சாப்பிட்றதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. சம்டைம்ஸ் வந்து உருளைக்கிழங்கு கத்திரிக்காய்லாம் கூட எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பான். மெயினாக வந்து கழுவாமல் சாப்பிடுவான். டேய் கழுவி சாப்பிட்றா, இல்லை கூட கழுவி தரேன் அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டான். நல்லா இருக்குமா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சாப்பிடுவான். கேரட்லாம் வந்து நான் காய்கறி வெட்டும் போதெல்லாம் அவன் தான் பாதி கேரட் அவன் வயிற்றுல தான் போகும், மீதி தான் நான் சமைக்கிறதுக்கே எடுப்பேன். சாப்பிட்றதுல ஒன்றும் தப்பு இல்லை, நல்லது தான் சாப்பிடட்டும் அப்படின்ட்டு விட்டுருவேன். நானும் எதுவும் சொல்ல மாட்டோம் அவனை. நல்ல பழக்கம் தாங்க. ஃப்ரெஷ்ஷாக காய்கறி சாப்பிட்றது வந்து ஒன்றும் கெட்ட பழக்கம் இல்லை, நல்ல பழக்கம் தான். பின்ன கழுவி சாப்பிடணும். சொன்னால் கேட்க மாட்டான். அந்த கழுவி தரேன்னு கேட்டாலும் நல்லா இருக்குமா, நான் கழுவுறேன் நான் கழுவுறேன்னு அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி கழுவுவான். சில நேரம் கழுவாமல் சாப்பிடுவான், எப்படியோ அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி சாப்பிடுவான். சரி ஓகே எல்லாம் அடுக்கி எடுத்து வச்சுட்டு வேலையெல்லாம் ஓரளவுக்கு முடிச்சுட்டு அப்படியே இனி இனி அடுத்த வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி ஊற போட்டுறணும். ஏன்னா தோசைக்கெல்லாம் காலையில் இருந்தால் மீதி இருந்த மாவை காலையிலே தோசை சுட்டு சாப்பிட்டாச்சு. நாளைக்கு காலையிலே கண்டிப்பாக மாவு வேணும். சரி ஓகே க இனி ஊற வச்சிடலாம், அரிசி கழுவி எல்லாம் ஊற வச்சிட்டோன்னா மாவு ஆட்டிடலாம் ஈவினிங் அப்படின்னு சொல்லிட்டு கையோடவே அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டேன். அரிசி உளுந்து வெந்தயம்லாம் போட்டு எல்லாம் கையோட ஊற வச்சிட்டோன்னா ஈவினிங் அரைச்சி எடுத்து வச்சிட வேண்டியதான். நீங்கள் எப்போ மாவாட்டுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் எப்போவுமே ஆட்டுறதுக்கு மாவு ஆட்டுறதுக்கு ஒரு ஃபோர் ஹார்ஸ் முன்னால் மட் முன்னால் தான் வந்து எல்லாமே ஊற போடுவேன். நாலு மணி நேரத்தில் நல்லாவே ஊறி வந்துடும். அந்த டைம் கரெக்டாக இருக்கும் எனக்கு. அதுக்கப்புறம் மா ஊற வச்சுட்டு சாப்பிட்டுட்டு வாட்டர் பாட்டிலெல்லாம் கொஞ்சம் தண்ணி ரீஃபில் பண்ண வேண்டியது இருந்துச்சு. சரி ஓகே அதெல்லாம் ஃபில் பண்ணி வச்சுட்டு போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஃபில் பண்ணி வச்சுட்டு போய் ரெஸ்ட் எடுக்க போயிட்டேன். சாப்பிட்ட பாத்திரம் எதுவுமே கழுகலை. சரி ஓகே நீ ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாலு மணிக்கு பிறகு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு மணிக்கு பிறகு வந்து மாவாட்டை போட்டுட்டு அப்படியே சைட் பை சைடு வந்து அடுத்த வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்ச நேரம் தான் ரெஸ்ட் எடுத்தோம். இந்த வேலையெல்லாம் முதல்ல செஞ்சு முடிக்கிறதுக்கே ரெண்டு ரெண்டரை கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு தான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். ஏன்னா போயிட்டு வந்த உடனே எல்லா வேலையும் அப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தனால கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டேன். சரி ஓகே கொஞ்ச நேரமாக போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பையனையும் கொஞ்ச நேரம் தூங்க வச்சுட்டு அப்படியே வந்து அப்புறம் அடுத்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மாவாட்டை போட்டுட்டு அப்படியே சிங்கில் இருக்க பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மேடை அடுப்பு மேடை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும். எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே அதோடவே துவைச்சி காய போட்டிருந்த துணி எல்லாமே காஞ்சிருச்சு. ஏன்னா எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது, துவைச்சி காய போட்டு எடுத்துட்டோன்னா உடனே மடித்து வச்சுருவேன். ஏன்னா அப்படியே போட்டுட்டோம் அப்படின்னா துணியெல்லாம் ஒரு மாதிரி சுருங்கிரும், எனக்கு அது பிடிக்காது. ஸோ நான் வந்து எடுத்த உடனே வந்து மடித்து வச்சுருவேன். அது வந்து எனக்கு எனக்கு ஒரு இருக்க ஒரு நல்ல பழக்கம். நான் வந்து எடுத்து மடித்து வச்சுட்டு தான் அடுத்த வேலையெல்லாம் பார்ப்பேன். அடுப்பெல்லாமே க்ளீன் பண் பண்ணலை. நான் முதல்ல சமைச்சிட்டு அப்படியே இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு போனதுனால அடுப்பு எதுவுமே க்ளீன் பண்ணலை. காலையிலையுமே பெருசாக எதுவுமே க்ளீன் பண்ணாமல் தான் போனேன். லேசாக தான் மேலெல்லாம் தொடச்சி வச்சுட்டு அப்படி போயிட்டேன். இப்போ கொஞ்சம் நல்லாவே க்ளீன் பண்ணி தொடச்சி எல்லாம் முடிச்சு வச்சுட்டேன். ஏன்னா இப்போவே எல்லாம் முடிச்சிட்டோன்னா நைட் ரொம்ப வேலை இருக்காது. அதனால எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிரு, இனி அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு இந்த பக்கம் மாவு ஆட்டிகிட்டே இருக்கேன். கிரைண்டரில் மாவு அரிசியெல்லாம் போட்டாச்சு, மாவும் ஆடிட்டுருக்கு. அது அதை ஆட்டி முடிக்கிறதுக்குள்ளே நமக்கு சைட் பை சைடு வேறு எல்லா வேலையும் முடிஞ்சிரும். ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே எல்லா வேலையுமே முடிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் வந்து ரெஸ்ட் எடுக்க போயிடுவேன். இதுதான் என்னோடய ஈவினிங் ரொட்டீன். மேக்ஸிமம் இப்படி தான் இருக்கும். அதுவும் மாவாட்டுற அன்னைக்கு, காய்கறி எல்லாம் வாங்கின வாங்குற அன்னைக்கு வந்து இப்படி தான் இருக்கும். வீக்கெண்டு அந்த அதாவது மண்டேன்னா எனக்கு மேக்ஸிமம் சண்டே வந்து இந்த மாதிரி இருக்கும். மண்டே ஸ்கூலுக்கு வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணுவோம் இல்லையா, அப்போ முந்தின நாள் எல்லாமே பண்ணி வைக்கிறதுக்காக சண்டே வந்து இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே இருக்கும். வெளியில் காய போட்டிருந்த துணி எல்லாமே எடுத்து மடித்து வைக்கிறது, வீடு கூட்டி, அப்புறம் ஈவினிங் வந்து எல்லாமே வீடெல்லாம் பெருக்கி எடுத்து விட்டுட்டு விளக்கு வைக்கணும், அப்படி அந்த மாதிரி எல்லா வேலையுமே வரிசையாக ஒன் பை ஒன் பார்த்துட்டே இருப்பேன். இப்படி பின்னாலேயுமே நிறைய குப்பை சேர்ந்துருச்சு. சரி ஓகே, அதுவும் கையோட எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பெருக்கி எடுத்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாமே நம்ம நம்ம வீட்டு வேலையும் நம்ம தான் செய்யணும். அதுவும் செஞ்சாலும் பரவாயில்ல, பிடிச்சி செய்யணும். எந்த வேலையுமே பிடிச்சி செஞ்சாச்சுன்னா அது வந்து கஷ்டமாகவே தெரியாது. எனக்கு இதெல்லாமே மேக்ஸிமம் ஒரு ஒன் ஹவர்லேருந்து டூ ஹவர்ஸ் வேலை தான். இருக்காமல் செஞ்சேன் அப்படின்னா சீக்கிரமாகவே முடிஞ்சிரும். ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து செஞ்சேன் அப்படின்னா அன்னைக்கு ஃபுல்லாகவுமே அந்த வேலை செஞ்சுட்டே இருந்த மாதிரி இருக்கும். ஃபுல் டே ஒர்க் பண்ணிகிட்டே இருந்த மாதிரியே தான் இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் இடையில இடையில ரெஸ்ட் எடுத்தாலுமே என்னோடய வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே மேக்ஸிமம் என்னோடய எல்லா வேலையுமே முடிச்சுட்டு நான் ரெஸ்ட் எடுக்கவும் போயிட்டேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே மாவும் ஆட்டிகிட்டு இருந்தேன். மாவும் ஓரளவுக்கு ஓகே ஆயிடுச்சு. நீ கொஞ்சம் இருக்கும் போல் இருக்குது. சரி ஓகே, அதுவும் ஆடட்டும். ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா தோசைக்குமே இந்த மாவு தான் எடுப்பேன். அதனால் கொஞ்சம் நைஸாகவே நான் அரைச்சி தான் எடுப்பேன். அதனால் சரி ஓகே, முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து ஊற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டேன். எடுத்து போட்டால் துணியெல்லாம் மடித்து வைக்க வேண்டியது இருந்துச்சு. சரி ஓகே, அதெல்லாம் மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மாவெல்லாம் ஊற்றி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு போய் துணியெல்லாம் மடிச்சுட்டு வந்து அப்படியே மாவெல்லாம் ஊற்றிட்டேன். நான் வந்து மாவு வந்து அடுத்த நாளைக்கு தேவையான மாவை மட்டும்தான் வெளியில் வைப்பேன். மீதி மாவை ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அதாவது முந்தின நாள் தேவையான மாவை மட்டும் வெளியில் எடுத்து வச்சு புளிக்க வச்சு அடுத்த நாள் யூஸ் பண்ணுவேன். எல்லாமே மொத்தமாகவும் வெளியில் வச்சு வந்து புளிக்க வச்சு யூஸ் பண்ண மாட்டேன். அப்படி யூஸ் பண்ணால் நமக்கு ஒன் வீக்குக்குள்ளே ரொம்ப வந்து புளிச்சு போய் நல்லா இருக்கு, நல்லா இல்லை, அந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்குது. அதனால புளிக்க வைக்காம தான் ஃப்ரிட்ஜில் வந்து தான் ஸ்டோர் பண்ணுவேன்.
அந்த சின்ன டப்பாவில் இருக்கிறது வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு, அந்த பெரிய பாக்ஸில் இருக்கிறது வந்து நாளைக்கு யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருந்தேன். சரி ஓகே, அதை எடுத்து வெளியில் வச்சிடலாம், இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலான்னு சொல்லிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இப் இப்போல்லாம் ஈவினிங் ஆனாலே கொசு தொல்லை தொல்லை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால எல்லா ரூம்லேயுமே ஒவ்வொரு கொசுப்பத்தி வந்து கொளுத்தி வைக்கிறத இப்போ வழக்கமாகவே வச்சுருக்கோம். எல்லா ரூம்லேயும் ஒவ்வொன்று கொளுத்தி வச்சிட்டோம் அப்படின்னா நைட்டு தூங்க போகும்போது கொசுவெல்லாம் அந்தளவுக்கு இருக்கிறதில்ல. அதனால எல்லா ரூம்லேயும் ஒவ்வொன்று கொளுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கெல்லாம் வச்சுட்டு சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அப்படியே வந்து ஹாலில் வந்து ஒரு பெரிய சாமி படம் வச்சுருக்கோம் நாங்கள். அதுக்கும் வந்து சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து ஏற்றி வச்சுட்டு அப்படியே இந்த ஈவினிங் விலாகையும் முடிக்கிறேன். இது இவ்வளோ தான் வீடியோ முடிஞ்சுது. வீடியோ ஃபுல்லாக பார்த்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thanks. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.